இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்போ இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில பிடிச்ச எல்லாத்தையுமே இழந்துட்டு வாழ்க்கையே வேணாண்டா சாமி, நான் இருக்கிறதே பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கையில தான் இருக்கேன், இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி மனசுல உள்ள இப்போ இந்த நிமிஷத்துல வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பிடிச்சவங்களை இழந்துட்டோமேன்ற வருத்தம் இவங்களுக்கு அதிகமாவே இருக்கு. வாழ்க்கையில இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்ன செய்ய போறாங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இவருடைய மனசுலயே இல்லைங்க. ஏன்னா வாழ்க்கையில நம்பினவங்க எல்லோருமே துரோகத்தை பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அவங்களுடைய தேவைக்காக இந்த தனுசு ராசிக்காரர்களை ரொம்ப எளிமையா பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு தேவையான விஷயத்த பார்த்து பார்த்து செய்யணும் கொடுக்கணும், அவங்களுடைய சந்தோஷத்துக்காக தான் நம்ம வாழணும், நம்முடைய சந்தோஷம் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்சவங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுல மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குன்னு எப்பவுமே மற்றவங்களுடைய சந்தோஷத்தை மட்டுமே பார்த்த இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இவங்களுடைய சந்தோஷத்தை யாருமே பொருட்படுத்தலைங்க. இவங்களை எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அதிகப்படியாக காயப்படுத்துறது, மனசளவுல இவங்களை அப்படியே உடைச்சி தள்ளுறதுன்னு எல்லா விஷயத்தையும் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சேர்ந்து தனுசு ராசிக்காரர்களை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்காங்கங்க. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செல்வத்தாலான கஷ்டம் என்பது ஓரளவுக்கு அதிகமாவே இருக்குது. முக்கியமா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை எப்படி தெரியுமா இருக்குது? நம்பினவங்க இவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை பறிச்சுட்டு போய் ஏமாத்தக்கூடிய நிலைமையில தான் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை, செல்வ கஷ்டமானது இருக்குதுங்க இப்ப வரைக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் நான் சொல்றேங்க, அதிகப்படியாக மற்றவங்க மேல அன்பையும் நம்பிக்கையும் வைப்பாங்க. அன்பையும் நம்பிக்கையும் வச்சிருவாங்க. மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்களா, நீ சொன்னா கரெக்டா இருக்குமா அப்படின்னு மற்றவங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி உடனே நம்பி விடுவார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இது இவங்களுடைய மிகப்பெரிய வீக்னஸ் பாயிண்ட்னே சொல்லலாங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்த சரியா தப்பா, உண்மையை சொல்லியிருப்பாங்களா பொய் சொல்லியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஆராய்ந்து பார்க்கவே மாட்டாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். இதை சொல்றாங்களா ஒருத்தங்க, அதுவும் நமக்கு பிடிச்சவங்க சொல்றாங்களா, அப்போ 100% உண்மை, அதுல எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். ஏன்னா தனக்கு பிடிச்சவங்க அப்படின்னா அவங்க என்னைக்குமே என்கிட்ட பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையை மட்டுமே தான் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு அதிகப்படியான நம்பிக்கைன்றது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மற்றவங்க மேல அதிகமா இருக்கு. இந்த நம்பிக்கையை தாங்க எல்லாருமே பயன்படுத்திக்கிறாங்க அவங்களுடைய வாழ்க்கையில. ஏன்னா இவங்க எல்லார்கிட்டையும் சகஜமா பேசுவாங்க, மற்றவங்க மேல அன்பு நிறைய காமிப்பாங்க, பெத்தவங்க மேல உயிருக்கு உயிரான காதலையும் பாசத்தையும் வச்சிருப்பாங்க. பெத்தவங்க ஒண்ணு கேட்டாங்க அப்படின்னா, அதாவது பெற்றோர்கள்லாம் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எதனாலும் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா என்னதான் இவங்க இப்படி இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய சந்தோஷத்துக்காக யாராவது ஒருத்தராச்சு இருக்காங்களா பாத்தீங்கன்னா யாருமே கிடையாதுங்க. எல்லோருமே சுயநலவாதிகளாக இருக்காங்க இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியல. ஏன் எல்லாரும் என்னை சுத்தி இந்த அளவுக்கு என்ன காயப்படுத்துறாங்களே, ஏன் எல்லாருக்கும் இப்படிப்பட்ட தப்பான எண்ணங்கள் இருக்கு, அவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி எப்போதுமே மனசளவுல ரொம்பவே காயப்பட்ட நபராக தான் இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும், இன்னும் ஒரு சில தினங்கள் போனா வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் நிறைந்து அப்படியே கொண்டாட்டமா இருக்கலாம் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா வாழ்க்கை மாறினபடியே இல்லைங்க. காத்திருந்து காத்திருந்து கண்கள்ல கண்ணீர் வந்தக்கூடிய காலங்கள் மட்டுமே இருக்குதே தவிர சந்தோஷம் என்பது தனுசு ராசியின் பக்கம் வரவே இல்லை. ஆனா என்னன்னு தெரியலங்க, நீங்க வேண்டியதுனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் கனவுல கூட பார்க்காத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றங்களையும் பார்க்க போறாங்க. காலமே இதுதான் விதி, இதுதான் வாழ்க்கை நினைச்சா இருந்த இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. அப்படி என்ன தனுசு ராசினுடைய வாழ்க்கை மாறப்போகுதுன்னு பாக்குறீங்களா? மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை பார்க்க போகுதுங்க. அது என்ன, எப்படிப்பட்ட விஷயங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கை மாறுவதற்கு ரெண்டு பரிகாரங்கள் நம்ம சொல்ல போறோம், சரிங்களா? ஒண்ணு நினைச்சிடாதீங்க, ரெண்டு பரிகாரங்கள் சொல்ல போறோம். அதை நீங்க கட்டாயம் வருகின்ற இந்த டிசம்பர் 15க்குள்ள பண்ணணும். இல்லை அதுக்கப்புறமா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா நான் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்க ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். இன்னொன்று கண்டிப்பா இந்த டிசம்பர் 15க்குள்ள பண்ணியாக்கணுங்க. சரி, என்ன பரிகாரன்றதை நான் சொல்றேன், உங்களால எதை செய்ய முடியுமோ செய்யுங்க. அதற்கு முன் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுன்றதை நான் இப்ப சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில திருமணமே அமையமாட்டேங்குது சாமி. பையனை பார்க்காங்க, பொண்ணு பார்க்குறாங்க, பார்த்து ஒரு சில நேரங்கள் ஒத்து போற மாதிரி இருக்கு. திடீர்னு ஜாதகத்தை பொருத்தம் இல்லை, தப்பான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு எங்களுடைய கல்யாணம் தள்ளி போகுது, அப்படி இல்லைன்னா நிறுத்தப்படுது, இதற்கு தீர்வு இல்லையா சாமி அப்படின்னு அதிகப்படியான கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில பட்ட இந்த முற்றிலுமான கஷ்டங்கள் எல்லாமே தீர்வதற்கான நேரம் என்பது வந்துருச்சுங்க. இப்ப வரைக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த திருமண தடை அப்படின்றது முழுவதுமாக நீங்கி திருமண பாக்கியம் என்பது அமையப்போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த திருமணத்தாலான பிரச்சனைகளோ இல்லை கஷ்டங்களோ இவர்களுடைய வாழ்க்கையில வருமானு கேட்டீங்கன்னா 1% கூட வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில திருமணம் கண்டிப்பாக நடக்கும். முக்கியமா இந்த திருமணம் நடக்கிறது அப்படின்னாலே அது ஒரு ராசி கூட சேர்ந்துச்சுன்னா தனுசு ராசினுடைய வாழ்க்கை அப்படியே ஓஹோன்னு இருக்குன்னு தான் சொல்லணும். கஷ்டம் இருக்காது, பிரச்சனை இருக்காது. ஆனா என்ன ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், கண்டிப்பா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு ராசியோட இணைந்தாங்க அப்படின்ற போது கண்டிப்பா உங்களுக்குள்ள சண்டை நடக்கும். ஒரு சில நேரங்கள்ல தவறான புரிதல் என்பது இருக்கும். ஆனா இவங்களுடைய காதல் என்பது இவங்களுடைய காதல் அளவுக்கு வேறு யாரையாலையும் அவங்கள காதலிக்கவே முடியாதுங்க. ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு காதலிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க, தனுசும் மகரமும் நான் சொல்றேன். இவங்களுடைய காதலை பத்தி சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே அப்படியே மெய் சிலிர்த்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும். அந்த காதல் திருமணமாக மாறுச்சுன்னு சொல்லவே வேண்டாங்க. இல்லைங்க ஐயா, நாங்க காதல் பண்ணல, திருமணம் தான் நேரடியா பண்ணோம், தனுசு மகரம் சேர்ந்துச்சு, பிரச்சனை வருமானம் உங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும் அவங்கள விட. இந்த காதல் திருமணத்தில் இணைந்த இந்த தனுசும் மகரமும் வாழ்க்கையில சந்தோஷங்கள் மட்டுமே தாங்க நிறைஞ்சிருக்கும். ஏன்னா மகரமும் சரி தனுசும் சரி அந்த அளவுக்கு அன்பின் பிணைப்பால் ஒன்றிணைந்திருவார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில. அதனால உங்களுக்கு மற்ற ராசிகளை விட இது ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும் காதல் திருமணத்துல நான் சொல்றேன்.
திருமணங்கிறது வேற, அரேஞ்ச் மேரேஜ் வேற, காதல் திருமணத்தை நான் சொல்றேன், சரிங்களா? புரிஞ்சுக்கணும், ரெண்டும் வேற வேற. காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில. சரி, மற்ற ராசிகளுக்கு காதல் திருமணம் பிரச்சனை வருமான்னு கேட்டீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. ஓரளவுக்கான, அதாவது இவர்கள் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் இருக்காது. பட் உங்களுடைய வாழ்க்கையிலும் கொஞ்சம் சந்தோஷங்கள் இருக்கும். அதிகப்படியான நம்பிக்கை இல்லாத தன்மை உங்களுடைய வாழ்க்கையில வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு மற்ற ராசிகளோட நீங்க திருமணமா காதல் திருமணத்தை செய்யும்போது, சரிங்களா? அப்போ வெறும் அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி திருமணம் மட்டும் பண்ணா எப்படி சாமி? அது ஓரளவுக்கான மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும், பிரச்சனைகள் இருக்காது. அதிகமான பிரச்சனைகளை தவிர்க்க மாதிரி இருக்கும். ஆனா ஓரளவுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். காதல் திருமணத்தையும் சரி, இந்த திருமணம் சரி, பிரச்சனைகள் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனா உங்களுடைய அந்த அன்புன்ற பிணைப்பு இருக்குல்ல, அது கொஞ்சம் அதிகமா இருக்கும் காதல் திருமணத்துல, சரிங்களா? சரி, திருமணம் நடந்துருச்சு, புத்திர பாக்கியமே இல்லை சாமி, எங்களுக்கு கஷ்டப்பட்டு நாங்க கல்யாணம் பண்ணோம், லவ் மேரேஜ் தான் பண்ணோம், ஆனா இன்ன வரைக்கும் குழந்தையே இல்லை சாமி, எங்க வீட்டோட வீட்டுல எதிர்த்து தான் கல்யாணம் பண்ணோம், வீட்டுல சேர்த்து தான் எங்களை வச்சாங்க அப்படின்னு ஒருத்தவங்க எதிர்த்து கல்யாணம் பண்ணிருப்பீங்க, ஒருத்தவங்க சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணிருப்பீங்க. எப்படி பண்ணியும் திருமணமே அமையல சாமி, பல வருஷங்கள் ஆக போகுது, என்ன செய்யனே தெரியல, ரொம்ப பயம் வருதுன்னு கவலைப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா புத்திர பாக்கியங்கள் இன்னும் ஒரு சில தினங்கள் அமையும் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு விஷயத்தை இழந்துட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு நீங்க வருத்தப்படுறீங்களே, அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் உங்களுடன் வந்து சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நேர காலங்கள் என்பது இனி வரக்கூடிய சிறிது நாட்களிலே அமையும். அதனால ரொம்ப பெரிய விஷயத்தை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயமும் மாறப்போகுதுங்க. அப்படி என்ன மாறப்போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கலாம்னு நினைச்ச, தொழில் தொடங்கி இருக்கேன் இல்லை லாபம் கிடைக்கல அப்படின்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில தொழில நல்ல முன்னேற்றமும் செல்வத்தாலான மாற்றங்களும் நிறைஞ்சிருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில கஷ்டமோ இல்லை செல்வத்தாலான விஷயங்கள்ல பிரச்சனைகளோ இருக்குமான்னு கேட்டீங்கன்னா 1% கூட இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில, வீட்டுல, குடும்பத்துல கூடிய எல்லா விதமான தொழில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முழுவதுமாக தீரப்போகுது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி நடுவில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள், முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில கடன் வாங்கி வரக்கூடிய செல்வத்தாலான பிரச்சனைகள்னு அனைத்திற்குமான முற்றுப்புள்ளி வைப்பதற்கான தீர்வு காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அந்த சில பிரச்சனைகள் என்பது இருக்குமான்னு கேட்டீங்கன்னா 1% கூட வாய்ப்புகள் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கும். சரிங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரி.